செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். மார்னிங் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். மழை, ஓகே, நேற்றுக்கு மழை. ஆக்சுவலி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர்ட்டிகோவில் இருக்க இந்த செடிகளை கண்ணுக்கு கண்ணாக கண்ணுக்கு கண்ணாக பார்த்துட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா கண்ணை மறைச்சிட்டு போயிடும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நடந்திருக்குது. பார்த்திங்கன்னா நம்மளோட adenium actually நேற்றுக்கு நடந்ததில்லை, இது கிட்டத்தட்ட நம்ம முன்னாடியே நடந்திருந்திருக்கணும். நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய தண்டு வந்து இந்த மாதிரி ஆயிருக்குது. இங்கே பாருங்கள், அப்படின்னாக்கும் அது வந்து சம்திங் இதானது தான். ஸோ இது சூப்பரான ஒரு டாக்குமெண்ட்ரி இதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா கிராஃப்ட், இந்த இம்போர்ட்டட் பிளான்ட் வேறு, இந்த இடத்துல கிராஃப்ட் பண்ண இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து இது நடந்திருக்குது, ரைட்டா? இந்த இடத்துல இது நடந்திருக்குது. எல்லா செடிக்கும் வைக்கிற மாதிரி. இப்போ மழை தான் காரணம் அப்படின்னு இதை நம்ம சொல்ல முடியாது. அடினியமுக்கு நான் சொல்லுவேன் இதுதான் காரணம், இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு. இப்போ தமிழச்சி GARDEN இவ்வளோ பிளான்ட்ஸ் வளர்க்குறோம், இவ்வளோ இது பண்ணுறோம். நிறைய ஃபார்ம்ஸில் நிறைய இதில் இருக்கவங்க வந்து அது சொல்கிறது இல்லை, சொன்னால் பிளான்ட் வாங்குவாங்களா, இது மேலே ஒரு பயம் வரும் அப்படிங்கிற மாதிரி. பட் அது கிடையாது. தமிழச்சி GARDEN உங்களுக்கு ஓப்பன் புக் சொல்லியிருக்கிறேன். எனக்கு என்ன நடக்குதோ அதை உங்களுக்கு அப்படியே காமிப்பேன். அது உங்கள் வீட்லேயும் நடக்கும். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்மளுக்கு மட்டும்தான் அது நடக்குதோ, இவங்களுக்குலாம் நல்லாவே தானே இருக்குது, பூ பூவாக பாட்டு போடுறாங்க, பூ பூ, அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே இது நடக்கும். இந்த இடத்துல வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, நான் இந்த இடத்துல மழையிலன்னு சொல்ல முடியாது, பட் இது முன்னாடியே நடந்தது. ஏன்னா நேற்றுக்கு தான் எங்களுக்கு மழையே வந்ததே. இங்கே பாருங்கள், இந்த இடத்துலலாம் இது பண்ணி நான் நோட்டீஸ் பண்ணாமல் விட்டுட்டேன். இது ஃபைனல் ஸ்டேஜில் வந்து கரெக்டாக என்னமோ காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதையாக மழை வர இதை நான் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு. இதுவே ட்ரையாக இருக்குது பாருங்கள், மழையில் ஊறியுது அப்படி. இந்த இடத்துல பாருங்கள் எப்படி ட்ரையாக இருக்குன்ட்டு, புரியுதா? இப்போ இதை அறுத்து பார்த்தா தான் தெரியும் கரெக்டாக அந்த ஜங்ஷனில். அதுதான் ஒரு விஷயம். இப்போ இதை பண்ணிவிட்டு நான் இதை என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிப்பேன். இந்த அறுத்த பகுதியை. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கிராஃப்ட் நைஃப் தான், என்னோடய கிராஃப்ட் நைஃப் தான் இது. இருங்க வரேன். ஃபோனை வச்சுக்கிட்டே என்னால் வந்து அது இது பண்ண முடியல. இந்த இடத்துல வந்து இந்த பாரு, இங்கே பாருங்கள், இப்படி ஒரு ஹோல் இருக்குது. இதையுமே இன்னும் நான் கட் பண்ணிடுறேன். ஃபோனை வச்சுட்டு தான் செய்ய முடியும், ஏன்னா ஒரே ஆள் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ சூப்பராக அங்கே பாருங்கள், இதை இந்த மாதிரி வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்துச்சு, ஒரு ஹோல் இருந்தது, கண்டுபிடிச்சிட்டோம். இதை தான் நான் சொல்லுவேன். ஒரு adenium கூட நம்மளோட வீட்டில் இருந்தோ நம்மளோட ஃபார்மில் இருந்தோ நம்ம எவ்வளோ adenium வச்சுருந்தாலும் ஒரு adenium கூட நம்ம என்ன சொல்கிறது மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். எப்போன்னா கண்ணுக்கு கண்ணா கண்ணுக்கு கண்ணா பார்த்து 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 பண்ணும்போது நம்ம இப்போ இதையே இன்னும் ஒரு ஒன் வீக் நான் விட்டுருந்தேன்னா என்ன இருக்கும், போயிருக்கும். இங்கே பாருங்கள், இது ரிங்கு. இது இப்போ நான் க்ளீன் பண்ணிட்டேன்ல, நூறு சதவிகிதம் எழுதி தருவேன் அப்படின்னு சொல்லலாம். இதை நான் காப்பாற்றிடுவேன், என் செல்லக்குட்டியை நான் காப்பாற்றிடுவேன். இப்போ இந்த இதை எடுத்து என்ன பண்ணலாம், இதில் போட்டுக்கலாம். ஓகே, இதில் வந்து போட்டுக்கலாம். செடியை நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே கட் பண்ணியிருக்கு, இங்கே இந்த டேக்கை போட்டுட்டேன். இந்த பிளான்ட்டோட அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். தமிழச்சி GARDEN சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் நான் பண்ண போகிற இன்னொரு விஷயம் என்ன, இதில் ரெண்டு விஷயம் பண்ண போகிறேன். இவங்களை இந்த வருஷத்து மழைக்கு காமிக்க மாட்டேன். இம்மீடியட்டாக சாஃப் அப்ளை பண்ணுவேன்னா பண்ண மாட்டேன். ட்ரை பண்ணி அப்புறமா தான் சாஃப் அப்ளை பண்ணுவேன். அதுக்கப்புறம் இதுக்கு மண் கொடுப்பேனா, இது என்னது தண்ணி கொடுப்பேனா அப்படின்னு கேட்டால் கண்டினியூஸாக இப்போ மழை காலம்ங்கிறதுனால நான் இதுக்கு சுத்தமாக தண்ணி இப்போதைக்கு கொடுக்க போகிறது கிடையாது. ஒரு ten to fifteen days or வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸுக்கு கூட நான் வந்து இது என்னென்னா மழை வெயிலுக்கு காமிக்கலை, ஸோ டீஹைட்ரேட் ஆக மாட்டாங்க. Already very much hydrated. இதை நான் எடுக்கும் போதே உள்ளுக்குள்ளேருந்து தண்ணி பிச்சு பிச்சுன்னு வந்ததை நீங்கள் பார்த்தீங்க. அப்போ இதை நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவீங்க, மஞ்சத்தூளோ பட்டைத்தூளோ சாஃபோ வச்சு அப்படியே அப்ளை பண்ணிடுவேன். ஈரத்தோட சாஃபை வைக்க மாட்டேன், அப்படியே வச்சு அப்ளை பண்ணி விட்டுட்டு இவங்கள பார்த்து பார்த்து இது பண்ணுவேன். இது என்ன ஆகும், நம்ம காலு கையிலலாம் புண்ணு எப்படி மேவி அப்படியே வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட சைலன்சர் வந்து சுட்ட புண்ணு உங்களுக்கு தெரியும், இப்படி மேவி இப்படி வருது. இது ஏன் நான் காமிக்கிறேன்னா இப்படி தான் அடினியம் வரும். இந்த மாதிரி யாராவது வீடியோ பண்ணுவாங்களா சொல்லுங்கள்? நான் ஆனால் பண்ணுவேன். ஒன்று ஒன்றையும் கம்பேர் பண்ணி பார்ப்பேன். இந்த புண்ணு எனக்கு ஆறுமா ஆறுமான்னு சைலன்சர் சுட்டது அவ்வளோ இதாக இருந்துச்சு. அதே மாதிரி இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேவி, ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இவங்களுக்கு அப்படி கேர் கொடுக்குறோம். அந்த கேரில் ஏதாவது மிஸ் ஆனாலோ இதை மழையில் நனைய விட்டு திரும்ப இது பண்ணோம்னாலோ அது வந்து என்ன ஆகும், போயிடும். அதனால் இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்படியே வச்சு இதை இது பண்ண போகிறோம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன். நம்ம இவங்க என்ன பண்ணியிருக்கோம், நான் சொல்லுவேன் தெரியுமா, அப்பப்போ ஃபிலாசபி பேசுவேன்ல, ஒரு கெட்டது நடக்குதுன்னா அதில் கடவுள் நம்மளுக்கு பத்து நல்லது வச்சிருப்பாருன்னு சொல்லுவேன்ல, அதுதான் இது. அதை வந்து நம்ம நம்மளோட ஆட்டிடியூட்ல நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரூட் ஸ்டாக் நல்லா இருக்கு, மேலே நல்லா இருக்கு, இடையில வந்து ஒரு இதில் இப்படி ஆயிடுச்சு. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதை கட் பண்ணியிருக்கோம். பட் இங்கே நல்லா இருக்கு, இங்கே நல்லா இருக்கு. இந்த செடியை வச்சு அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாதிரி போயிடுச்சு. இப்படி தான்ப்பா அடினியம்ல நடக்கும். இது எனக்கு மட்டும் நடக்கிறது இல்லை, நிறைய பிளான்ட்ஸில் இது நடக்குது. ஓகேவா? இல்லைன்னா இந்த எல்லா லாங்குவேஜஸ்லையும் அமெரிக்காலேருந்து எங்கெங்கெல்லாம் வந்து செடி வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருமே ஏன் வந்து இந்த அடினியம் செத்து போச்சுன்னா அது இப்படி ஆகுனா அப்படி ஆகுனான்னு ஒரு கேர் வைக்கிறாங்க. இப்போ நம்ம உடம்புல வர நோவு எப்படி ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு இதுலையும் வரைக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் அந்த ட்ரீட்மெண்ட் அதுன்னு காமிக்கிறாங்க. அது மாதிரி அடினியம் எல்லாருமே எல்லாத்தையும் வச்சு என்ன, சில பேர் வந்து ஆர்வமாக அடினியம் வளர்க்குற ஆசையில் போகிறப்ப இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கும்போது நான் அடினியமே வாங்காமல் போயிடலாமா அப்படின்ற மாதிரி தோணுதும்பாங்களா. அதுக்காக நான் சொல்கிறது தான். என்னமோ சொல்லுவாங்க, கொசுக்கு பயந்து கோட்டையை விட்டு போன கதையாம்பாங்க. அழகாக நீ கொத்து கொத்தா ஒரு ரிவ்யூ போட்டிருக்கேன் பாருங்க, ஒரு கஸ்டமர் போட்டது அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வீட்டிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ செடி இருக்கிறதுல ஒன்றே ஒன்று தான் இப்படி ஆயிருக்குது, அதையும் பார்த்தாச்சு. அதனால் இது வந்து இருக்கும் இயற்கையிலே அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணி தான் கார்டனிங் எதுனாலும். இப்போ ரோசஸ் வைக்கிறோம், செத்து போகாமையே இருக்குது, ரெயின் லில்லி வைக்கிறோம், அழுகி போகாமையே இருக்குது, அந்த மாதிரி உள்ள ஒரு விஷயம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்லை அது ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த பிளான்ட் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. சரி, இதில் வந்து இப்போ என்ன பண்ணுவேன்னா இந்த இடத்துல இப்போ பீஸ் போட்டுட்டு நான் காமிக்கிறேன். பீஸ் பீஸ் பீஸாக பீஸ் போட்டுட்டேன். பீஸ் போட்டு என்னாச்சு, இந்த இடத்துல இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, இங்கே இப்படி இருந்துச்சு. நம்மளோட பாலி ஹவுஸில் நான் வச்சிருக்க ரூட் ஸ்டாக்கை வச்சு நான் இது ஒரு முயற்சி தான். இது வந்து கண்டிப்பாக அதை நடக்கும்ட்டு இல்லை, ஒரு முயற்சி தான். இப்போ இந்த இடத்துலையும் என்ன ஆயிடுச்சு, இப்படி இதாயிடுச்சு. இதை கட் பண்ணிக்கிறோம் நம்ம. இப்போ இந்த ரெண்டு பீஸ் வந்து எனக்கு தேடி இருக்காங்க இவங்க. ஓகே, இவங்களை வச்சு நான் வந்து சில கிராஃப்ட் வந்து பண்ணலான் இருக்கு. இதில் கண்டிப்பாக நான் ஒரு பத்து பதினஞ்சு பிளான்ட் வந்து உருவாக்கலாம். அதான் நான் சொல்கிறது, ஒரு பிளான்ட்டை நம்மளுக்கு இது பண்ணாலும் பரவாயில்ல, இது நம்மளோட பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும் இதை? இதுதான் நான் வாழ்க்கைக்கும் சொல்லுவேன். ஒரு நெகட்டிவ் நம்மளுக்கு நடக்குதுன்னா சின்னதாக கடவுள் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக பெருசாக ஏதோ தரப்போறாருன்னு அர்த்தம். அப்படியே உடஞ்சி போயெல்லாம் உட்காரக்கூடாது. ஐயோ இந்த பிளான்ட் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னாலும் நம்ம தான். நான் அடிக்கடி என் பிள்ளைங்களுக்கும் சொல்கிறது தான், அழுகை என்றைக்குமே தீர்வாகுமா? நோ. என் பொண்ணு வந்து ஏதாவது ஒன்றா ஓன்னு அழுவா, என் பையன் அழுவான், கூப்பிடுவேன், உட்கார வச்சு அழுதுகிட்டே இருப்பாங்க. அழுது முடிச்சிட்டிங்களா? ஏதாவது கிடச்சிச்சா உங்களுக்கு? ஏதாவது இது பண்ணுச்சா? இல்லை. என்றைக்குமே அழுக தீர்வாகாது. Next, what is next, what is next, மனசை திடப்படுத்தி போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவே தான். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கிராஃப்ட் பண்ணுற போர்ஷன் எப்படி இருக்குது, இது எப்படி வளர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிற அப்டேட்டெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் தரேன் தங்கங்களா. வாவ், ஸ்டார் ரங் பாருங்கள், வேறு லெவல். Happy gardening.